சக்தி பீடங்கள், கோபமும் காதலும் தெய்வீகமும் கலந்த ஒரு கதை. வணக்கம் நண்பர்களே, ஆன்மீக பயணத்தில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் ஒரு மிக முக்கியமான இடத்தை பற்றி பார்க்க போகிறோம். வெறும் கோவில்கள் மட்டும் இல்லாமல் இந்த இடங்கள் ஒவ்வொன்றும் ஒரு மிகப்பெரிய புராண கதையின் சாட்சியாக நிற்கிறது. இது சிவன், பார்வதி, Vishnu, தக்ஷன் இவர்களிடையில் நடந்த ஒரு ஆழமான உணர்ச்சி பூர்வமான கதை. வாருங்கள், சக்தி பீடங்கள் உருவான அந்த பிரம்மாண்டமான கதையை சுவாரஸ்யமாக கேட்கலாம். தட்சனின் யாகம், அகங்காரத்தின் தொடக்கம். ஒரு காலத்தில் தக்ஷன் ஒரு மிகப்பெரிய யாகம் நடத்த முடிவு செய்தார். அந்த யாகத்துக்கு தேவர்கள், முனிவர்கள், மன்னர்கள் என எல்லா பெரிய தலைவர்களையும் அழைத்தார். ஆனால் ஒருவரை மட்டும் வேண்டுமென்றே புறக்கணித்தார். அவர் வேறு யாருமல்ல, தன் மருமகனான பரமசிவன் தான். சிவனின் எளிமையான தோற்றமும் சாம்பல் பூசும் பழக்கமும் தக்ஷனுக்கு பிடிக்கவில்லை. இந்த அகங்காரத்தால் தன் மகள் சதியையும், அதாவது தாக்ஷாயணி மருமகனான சிவனையும் யாகத்துக்கு அழைக்கவில்லை. மேலும் தக்ஷனின் மகள் தாக்ஷாயணி சிவபெருமானை காதலித்து திருமணம் செய்து கொண்டதும் தக்ஷனுக்கு பிடிக்கவில்லை. சதியின் தியாகம், காதலின் வலி. தந்தையின் யாகம் நடப்பதை பற்றி அறிந்த சதி அங்கு செல்ல விரும்பினார். சிவன் தடுத்தும் தனது கணவனின் மீதுள்ள அன்பை நிரூபிக்கவும் தந்தையை சந்திக்கவும் சதி யாக மண்டபத்துக்கு சென்றார். அங்கே தனது தந்தை தக்ஷன் சிவனை பற்றி இழிவாக பேசுவதை கேட்டு சதி பெரும் துயரம் அடைந்தார். கணவனின் அவமானத்தை பொறுக்க முடியாத சதி பெரும் கோபத்துடன் தன் தந்தையை பார்த்து, என் கணவனை அவமதித்த இந்த யாகத்தில் நான் இருக்க விரும்பவில்லை என்று கூறி தனது உடலை அக்னியால் எரித்து கொண்டார். சிவனின் ஆவேசம் பிரபஞ்சமே நடுங்கியது. சதியின் மரண செய்தி சிவனுக்கு எட்டிய போது அவர் கோபத்தில் கொந்தளித்தார். ஆவேசத்தில் தனது சடையிலிருந்து வீரபத்திரர் மற்றும் Bhadrakali யை உருவாக்கினார். அவர்கள் தக்ஷனின் யாக மண்டபத்தை அழித்தனர். வீரபத்திரர் தக்ஷனின் தலையை வெட்டி எறிந்தார். அடுத்து சிவன் சதியின் உடல் எரிந்த இடத்திற்கு வந்து அவரது உடலை தோளில் சுமந்து கொண்டு கோபத்துடன் Rudratandavam ஆட ஆரம்பித்தார். சிவனின் கோப தாண்டவம் பிரபஞ்சத்தையே நடுங்க வைத்தது. வீரபத்திரரும் Vishnu வும் சுதர்சன சக்கரத்தின் முடிவு. இந்த நேரத்தில் உலகை காக்கும் பொறுப்புள்ள Vishnu சிவனின் கோபத்தை தணித்து பிரபஞ்சத்தை அழிவிலிருந்து காக்க வந்தார்.
வீரபத்ரரின் ஆக்ரோஷமான செயல்களைக் கண்டு Vishnu அவரை தடுக்க முயன்றார். Vishnu தனது மிக சக்தி வாய்ந்த ஆயுதமான சுதர்சன சக்கரத்தை Veerabhadran மீது எறிந்தார். சுதர்சன சக்கரம் ஒருபோதும் தனது இலக்கை தவற விடாது. ஆனால் வீரபத்ரர் சிவனின் ஒரு அம்சமாக இருந்ததால் அவர் சாதாரணமானவர் அல்ல. சுதர்சன சக்கரம் வீரபத்ரரை நெருங்கிய போது அவர் அதை தனது வாயால் அப்படியே பிடித்து விழுங்கிவிட்டார். Vishnu வின் சக்தி வாய்ந்த ஆயுதம் வீணானதை கண்ட தேவர்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். Vishnu வும் வீரபத்ரனின் சக்தியை புரிந்து கொண்டார். சிவனின் கோபத்தின் முன் எந்த சக்தியும் நிற்க முடியாது என்பதை உணர்ந்தார். சக்தி பீடங்களின் பிறப்பு, காதலின் புனித தடம். சிவனின் கோபத்தை தணிக்க வேறு வழியில்லை என்பதை உணர்ந்த Vishnu தனது சுதர்சன சக்கரத்தால் சதியின் உடலை ஐம்பத்தி ஒரு துண்டுகளாக வெட்டினார். இது சிவனின் கோபத்தை தணிப்பதற்காகத்தான் என்பதை சிவன் புரிந்து கொண்டார். சிவனின் தோளிலிருந்து சதியின் உடல் துண்டுகளாக விழுந்தவுடன் சிவனின் கோபமும் துயரமும் குறைந்தது. பிரபஞ்சமும் அழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டது. சதியின் உடலின் ஒவ்வொரு துண்டும் பூலோகத்தின் பல்வேறு பகுதிகளில் விழுந்தது. அந்த ஒவ்வொரு இடமும் ஒரு புனிதமான வழிபாட்டு தலமாக மாறியது. இந்த இடங்களே சக்தி பீடங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களிலும் தேவியானவள் பெரும் சக்தியுடன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாள். இந்த கதை ஒரு தெய்வீகமான காதலின் வலிமையையும் கோபம் மற்றும் அகங்காரத்தால் ஏற்படும் விளைவுகளையும் நமக்கு உணர்த்துகிறது. சக்தி பீடங்கள் வெறும் கோயில்கள் அல்ல, அவை ஒரு உணர்ச்சி பூர்வமான பயணத்தின் நினைவிடங்கள். இந்த அற்புதமான கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளையும் மற்ற சக்தி பீடங்களின் வரலாறுகளையும் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அடுத்து எந்த சக்தி பீடத்தின் வரலாறு வேண்டும் என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.